நம்ம STR ஃபேன்ஸுக்கு அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு அப்டேட் மேலே அப்டேட்டாக கொடுத்து கொண்டாட்டத்தில் ஆளை வச்சுட்டாருன்னு தான் சொல்லணும். ஸோ இப்படி ஒரு பட டைட்டில் அண்ட் அதே சமயம் வின்டேஜ் சிம்புவை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்ற அளவுக்கு தான் இப்போ தகவல் வந்து வெளியாகியிருக்கு. அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு பார்க்கிங் திரைப்பட இயக்குனரோட இணைஞ்சிருக்கக்கூடிய 49வது திரைப்பட அப்டேட் கொடுத்தாங்க. அண்ட் அதே சமயம் தேசிங்க பெரியசாமியோட இயக்கத்தில் அவர் நடிக்கக்கூடிய திரைப்படத்துக்கு காட் ஆஃப் லவ் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவரோட 50வது திரைப்படத்தை அவரே தயாரிக்க போறாரு. அவரோட ப்ரொடக்ஷன் ஹவுஸை பத்தின அப்டேட்டும் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில இந்த காட் ஆஃப் லவ் அப்படின்ற அந்த டைட்டில பார்த்ததுக்கு அப்புறமா ரசிகர்கள் வேற மாதிரி அப்டேட்னு ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. காரணம், நம்ம வின்டேஜ் சிம்புவை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம் தான். இப்படியே கம்பேக் மேல கம்பேக்காக கொடுத்துட்டு இருக்காரு நம்ம நடிகர் சிம்பு. ஸோ நடிகர் சிம்புவோட ஃபேன்ஸ் எல்லாம் எந்த அளவு ஹாப்பியா இருக்கீங்க அப்படின்றதுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. முன்னணி ஹீரோக்குள்ள ஒருத்தராக தமிழ் சினிமாவில் வலம் வரவர் தான் நம்ம நடிகர் சூர்யா. ஸோ நடிகர் சூர்யாவோட கடைசி திரைப்படமாக வெளியானது கங்குவா திரைப்படம். பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வெளியானாலும் இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு தோல்வியை தான் தழுவுனுச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்தில் ரெட்ரோ திரைப்படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. இந்த ஒரு திரைப்படம் மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமா அஜய் பாலாஜியோட இயக்கத்தில் ஒரு திரைப்படத்திலையும் நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில ரசிகர் ஒருத்தர் சொன்ன விஷயத்துக்கு நம்ம சூர்யா சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் அண்ட் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம் வந்துட்டு இப்போ இணையதளத்தில் வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, சிங்கப்பூர்ல வந்துட்டு நடந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில தான் இதை பத்தி பேசியிருக்காரு. அந்த ஈவெண்ட்டுக்கு போகும்போது ஒரு பல வருஷங்களுக்கு முன்னாடி போகும்போது ஒரு ரசிகர் வந்து பார்த்துருக்காரு. நீங்க எப்பவுமே வந்துட்டு லோ ஹிப்ல ட்ரௌசர் போட்டு பாருங்க, அப்போ வந்துட்டு சூப்பரா இருக்கும் அப்படின்னு ரசிகர் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. எப்பவுமே சூர்யா வந்துட்டு அப்படி போட்டது கிடையாதான். ஆனா அந்த ஒரு ரசிகர் சொன்னதுக்கு அப்புறமா அவரை ட்ரை பண்ணி இப்போ வரைக்கும் அதை தான் கடைபிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் இணையதளத்துல இப்போ வைரலா போய்கிட்டு இருக்கு. பெரிய ஒரு எதிர்பார்ப்புல வெளியாக போகிற திரைப்படம் விடாமுயற்சி திரைப்படம். கடந்த வருடமே வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் இந்த ஒரு திரைப்படம். பட் ரிலீஸ் ஆகல, ஒரு சில காரணங்களால தள்ளி போடப்பட்டுச்சு. அண்ட் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவுமே ரிலீஸ் ஆகல, தள்ளி போடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு கன்ஃபார்மாக அறிவிச்சாச்சு. ஸோ ப்ரீ புக்கிங் எல்லாம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ரசிகர்கள் உச்சக்கட்ட ஹாப்பியில இருக்காங்க. அண்ட் ரொம்ப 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 எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க இந்த ஒரு திரைப்படத்துக்கு. ஸோ இப்போ வரைக்கும் உலகளாவிய ரீதியில இந்த ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா 18 கோடி ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. அண்ட் அதே சமயம் தமிழ்நாட்டில் 11 கோடியும், வெளிநாடுகளில் மட்டுமே 4.7 கோடியும், கர்நாடகாவில் வந்துட்டு 1.7 கோடியும் வசூல் பண்ணியிருக்கு. கேரளால மட்டுமே 30 லட்சம், ஆந்திராலையும் தெலுங்கானாவிலையும் 30 லட்சம் வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறமா நல்ல ஒரு வசூலை சம்பாதிக்கும் அப்படின்னு எல்லாருமே வெயிட் பண்றாங்க. ஸோ நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.